அது லேட் ஆகும். அங்க அவ்வளோ ஆகுதா சந்தோஷ்? இங்க ஒன்பது ஆக போகுது. Thank you Uma, thank you so much Uma. இல்ல ஹண்டர் சாப்பிடணும்ப்பா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹாய் ஹரி ஹரி ஹர சு சுதனா பேரெல்லாம் வித்தியாசமா இருக்கு. சாப்பிட்டீங்களாப்பா? சிக்கன் கறி சாப்பிடுங்க, என்ஜாய். ஏதாவது கேட்டுருவேன் நான் நல்லா. இல்ல காவியா, எங்க ஆத்துல தோசை.
ஏமா எப்ப
அத்தகல்ட்ட
சூடு எது?
வேறு అందంగా ఉంటావు కదా. అక్కడ పెడతా మా చేయి నొప్పిగా ఉంది, పెట్టేరా? కొంచెం పట్టుకో. హాయ్.
ஹாய், என்ன பண்றீங்க? ஹண்டர், உங்க ஆத்துல என்ன ஃபுட்டா?
కట్ చేసుకో. ఉమ్.
எங்க ஆத்துல வெள்ளம் வந்து செத்துன்னு இருக்காங்க. உனக்கு ஃபுட்டு கேக்குதா?
தனுஷ் ஹாய்ப்பா. பக்கம் பக்கம் தானே.
ம்.
அம்மா
காவியா, நீ ஃபேக் ஐடியில தானே வந்திருக்கிற? ஆ சொல்லு. நீ பாய் தானே சொல்லு. கேளுன்னு இங்க பே- பேரு வேற காவியான்னு வச்சுக்கோங்க.
சாப்பிடணும் வேல்முருகன். நீங்க சாப்பிட்டீங்களா? லேட் ஆகும் நாங்க சாப்பிட்டேன்.
காவியா.
காவியா மஞ்சியா பச்சையான்னு. சந்தோஷ் நேம்.
ஏ லூசு சுந்தரம் சுந்தன் ஹரிஹர சுந்தர்னு பேரை வச்சுக்கின்னு என்ன போட்டு வச்சுக்கினீங்க?
அவனா? ஆ?
தெரியல. டைட்டா என்ன அது பைட்டா?
அடிச்சு டைம் மட்டும் அடிச்சு விட்டு பேட் கமாண்ட் அந்த அடிச்சு விடு.
போய்
நான் சாப்பிட்டேன். நாங்க சாப்பிட லேட் ஆகும் புரிகிறதுமா? உங்க நேம் தான் கேட்டிருக்கு. நேம் தாங்க சந்தோஷ்னு இருக்கேம்மா. மறுக்கா மறுக்கா என்னம்மா நேம் கேக்குற?
நீயும் அதுதானே? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா? எல்லாம் கிரைண்டிங் பண்ணி வச்சுன்னு வரீங்க போல.
ఏ அவன் தான் ஃபேக் அவனே தான் பேசுறேன். டைம் அவுட் குடுறா டேய் குடுறா.
போறம்போக்கு போய் தொல போ.
குடுத்தா அடிச்சு விட்றா.
அந்த பாம்பை இழுத்து வச்சு வெட்டினா சரியா இருக்கும்டா உனக்கெல்லாம். போ போ. பைத்தியக்காரன். எங்கேருந்துடா வரீங்க டேய்?
ఏమ్మా ఇట్లా చూపిస్తావు నీ అందంగా చెప్పుకోవాలి. ఎందుకురా అట్ట?
என்னால முடியல என்ன பண்ண.
కొంచెంసేపు పండుకో చెప్తిని, అది వినలేదు నువ్వు. మరి ఏం చేయమంటావు చెప్పు నన్ను. కొంచెంసేపు పండుని చెప్తిని విన్నావా?
சந்தோஷ், என்ன கதை சந்தோஷ்?
உமா பேசிட்டு இருக்காங்க சந்தோஷ் கிட்ட.
உமா என்ன ஊர் உமா? உமா என்ன ஊர் சொல்லுங்க.
కొంచెంసేపు పండుకో డాడీ, మరి పండుకో. ఏమి
சமைக்கணும் போய்.
పండుదా వద్దా?
சமைக்கணும்.
தோசை தானே ஊத்தணும், வேற என்ன பண்ண போற?
முட்டை தோசை சாப்பிட போறேன், உனக்கு சுட்டுக்கிறேன்.
என்னது முட்டை தோசையா?
ம்.
நாங்க துபாயில இருக்கோம்மா காவியா.